நெல்லை தாமிரபரணி ஆற்றில் ஏற்பட்ட வெள்ளப்பெருக்கில் சிக்கி அருகன்குளம் பகுதியில் உள்ள வீடுகளில் இருந்த அனைத்து பொருட்களும் சேதமானதாக பொதுமக்கள் வேதனை தெரிவித்துள்ளனர். இதுகுறித்து நமது செய்தியாளர் வெங்கட்ரமணன் அளித்த கூடுதல் தகவல்களை தற்போது பார்க்கலாம்.
வரலாறு காணாத பெருமழையை சந்தித்திருக்கிறது திருநெல்வேலி மாவட்டம். கிட்டத்தட்ட மழை நின்று 5 நாட்கள் ஆகியும் தற்பொழுது வரைக்கும் இயல்பு நிலைக்கு திரும்ப முடியாத சூழலில் தான் தற்பொழுது திருநெல்வேலி மக்கள் இருக்கிறார்கள். நாம் தற்பொழுது திருநெல்வேலி இருக்கக்கூடிய அருகன்குளம் என்ற கிராமத்தில் தான் நான் தற்பொழுது நின்று கொண்டிருக்கிறோம். இந்த கிராமத்தில் தாமிரபரணி ஆற்றின் கரையோடு இருக்கக்கூடிய மக்கள் இருக்கக்கூடிய வீடுகள் வந்து இடிந்து விழுந்திருக்கிறது. கால்நடைகள் அதிக அளவு உயிரிழப்பை சந்தித்திருக்கிறது. இந்த பகுதியில் இருக்கக்கூடிய மக்கள் எவ்வளவு துன்பத்தை சந்தித்திருக்கிறார்கள் என்பதை பற்றி இந்த கிராம மக்களிடையே நாம் கேட்கலாம். சார், இப்ப வணக்கம். உங்களுக்கு வந்து எவ்வளவு பாதிப்பு சார் ஏற்பட்டிருக்கு?
வணக்கம். என் பேர் பிச்சுமணி. அதாவது எங்கள் ஊரில் வந்து 92 இதே மாதிரி வெள்ளம் வந்திருக்கு. 92 வெள்ளம் தான் அதிக வெள்ளம். ஒரு 32 வருஷம் முன்னாடி இந்த வெள்ளம் வந்து ரொம்ப அதிக பாதிப்பு, எதிர்பார்க்காம திடீர்னு கூட்டிட்டு. நாங்கள் தண்ணி கொஞ்சம் குறைய தான் போகும்னு நினச்சிட்டு இருந்தோம். ஆனால் எங்களை மீறி தண்ணி வந்து ஸ்பீடாக கூட்டிட்டு நாங்கள் வீட்டில் பிரிட்ஜு, வாஷிங் மிஷினு, ஆடு மாடு, கோழி மாடு இதெல்லாம் செத்து போச்சு. காம்பவுண்ட் சோறு பிடுங்கிட்டு பாத்ரூம் போயிட்டு மிதந்து போயிட்டு நிறைய வீட்டில் வந்து தண்ணி திடுதிப்புன்னு கூடனால எலக்ட்ரிக் ஜாமான் இந்த அதெல்லாம் ரொம்ப சேதாரம். வயக்காடு பூரா நட்டிருந்தோம். வாழை பூரா உங்களுக்கு பார்த்துருந்தா தெரியும், வர்ற வழியில் வாழை பூரா தரமட்டமாக போயிட்டு, மஞ்சள் வர்ற வழியில் ஏகப்பட்ட மஞ்சள் பாதிப்பு. அடுத்த நெல் பூரா நட்டு வச்சுருந்தோம். நட்ட நடுவு பூரா முங்கி ஒரு 2 நாள் முங்கி நின்றுருக்கு. அடுத்த நாற்று பாயிருக்கோம். அந்த நாற்று வந்து இன்னும் பிடுங்கி நட முடியாத அந்த சூழ்நிலை தான் இருக்கும். நான் வந்து மீளா துயர். எங்களுக்கு வந்து யாருமே இதுவரை ஆதரவு கொடுக்கல. தன்னார்வலர்கள் எங்கள் ஊருக்காரங்களே சேர்ந்து நாங்களே 1000 1000 2000 பிரித்து நாங்களே பொங்கி சாப்பிட்டோமே தவிர இதுவரை யாருமே நிதியோ எதுவுமே கொடுக்கல. இப்போ தான் ஒரு சில ஆட்கள் வந்து கேட்டு போயிருக்காங்க. ஆனால் இதுவரை யாருமே சர்க்கார் தரப்புலேருந்து அரசியல்வாதிகள் யாரும் வரல. தன்னார்வலர் வந்து கேட்டு போகிற அளவுக்கு கூட அரசியல்வாதி கேட்கல. அதெல்லாம் எங்களுக்கு வந்து மீளா துயர். ஆடு மாடு பார்த்தீங்கன்னா ஒரு 25 ஆடு 30 ஆடு கிட்ட ஒரு ஆளுக்கு செத்து போச்சு. எசைக்குன்னு ஒரு ஆள் இருக்காரு. அவர் வந்து ஆடு மாடு வச்சு தான் பிழைச்சிட்டு இருக்காரு. அவருக்கு வந்து அன்னைக்கு செத்தது வந்து ஒரு 7 எண்ணெய் செத்து போச்சு. அதுக்கப்புறம் அந்த மழை வெள்ளத்துல இழுத்து கொண்டு போனோம் பார்த்தீங்களா, அதுக்கு பிறகு அவருக்கு வந்து ஒரு 6 7 8 என்ன செத்து போச்சு. இன்னைக்கு கூட ஒரு ஆட்டை தூக்கி போட்டு தான் வரும். கோழி வந்து ஒரு 40 கோழி எனக்கெல்லாம் போயிட்டு.
அதாவது இப்ப நீங்க வந்து கரையோரம் வசிக்கக்கூடிய மக்கள், தாமிரபரணி ஆற்றம் கரையோரம் இருக்கீங்க, உங்களுக்கு முன்னெச்சரிக்கை ஏதாவது சொன்னாங்களா?
முன்னெச்சரிக்கையா சொன்னாங்க, பேரிடர் மேலாண்மைன்னு சொன்னாங்க. ஆனால் நாங்கள் வந்து கொஞ்சம் அலர்ட்டாக தான் இருந்தோம். அலர்ட்டாக இருந்தாலும் எங்களால் தூக்கிட்டு போக முடியல. நாங்கள் உடமைகளை, அதாவது மோட்ரு ஓசு கிடக்கு, மோட்டரோட ஆடு மாட்டை பத்துவா, கோழியை பத்துவா, எலக்ட்ரிக் ஜாமான தூக்கவா அப்படின்னு படத்துல நாங்களால எங்களால் ஒன்றும் முடியல. நாங்கள் ஸ்டார்ட் பண்ணிட்டு அந்த 3 மணிக்கே நாங்கள் அலர்ட் ஆகிட்டோம். 3 மணிக்கே ஜாமானை ஒதுங்க வைக்கும்.
கிராமத்தை பொறுத்த வரைக்கும் மக்கள் வாழ்வாதாரத்தை இழந்து தவித்து வருகிறார்கள். கால்நடைகள் இழந்திருக்கிறார்கள், வீடுகளை இழந்திருக்கிறார்கள். மக்கள் தற்பொழுது நிர்கதியாக நடுத்தரவில் நின்று கொண்டிருக்கிறார்கள். இவர்களுக்கு வழங்கக்கூடிய நிவாரணத் தொகையை உயர்த்தி வழங்க வேண்டும் என்றும், இவர்களுக்கு வழங்கக்கூடிய நிவாரணத் தொகை முழுமையாக இவர்களை சென்றடைய வேண்டும் என்பதுதான் இந்த பகுதி மக்களுடைய பிரதான கோரிக்கையாக உள்ளது. Jaya Plus தொலைக்காட்சிக்காக ஒளிப்பதிவாளர் தாமோதரனுடன் செய்தியாளர் வெங்கட்ரமணன்.